karthigaideepam_serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அபிராமி வந்து கோவிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே, தீபாக்கும் கார்த்திக்கும் நடக்கிறதுக்கு போகிற கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். ஒரு சிலது அபசகுணமாக நடந்துருச்சு, அதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். நீ தான் அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு கோவிலில் வரவங்க எல்லாருக்குமே வந்து அவங்கக்கிட்ட வந்து எடுத்து சொல்லி அவங்களுக்கு பாத பூஜை வந்து பண்ணுறாங்க. அது பண்ணிட்டு இருக்கும் போது வந்து மீனாட்சியோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஜெயந்தி அவங்க வந்து அபிராமியை பார்த்துட்டு ஏதோ வேண்டுதலுக்காக பண்ணுறாங்க போல இருக்குது, வீட்டில் யாருக்கும் தெரியாது போல், நம்ம உடனே மீனாட்சிக்கு கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு மீனாட்சிக்கு கால் பண்ணும்போது மீனாட்சி அங்கே இருக்க மாட்டாங்க. அந்த காலை தீபா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தீபா கிட்டே இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. நீங்கள் உடனே கோவிலுக்கு வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தீபாவும் வந்து கோவிலுக்கு வராங்க. கோவிலுக்கு வந்து பார்க்கும்போது அபிராமி வந்து அங்கே பாத பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே தீபா வந்து அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை என்ன இதெல்லாம், எதுக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தீபா, உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது வந்து எனக்கு கல்யாணம் ஆகணும்னு எங்கள் அம்மா பண்ணது தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அபிராமி வந்து சொல்கிறாங்க, நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ரம்யாவோட அப்பா வந்துட்டு அங்கே பார்க்கில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன சார் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போது அவர் வந்துட்டு எல்லா உண்மையும் கார்த்திக்கிட்ட வந்து சொல்லிடுறாரு. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து சரியில்லை, என் பொண்ணு உங்களை வந்து லவ் பண்ணுறா, உங்களுக்கும் தீபாக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தி தீபா கழட்டி வச்ச அந்த தாலியை எப்படியாவது தான் கழுத்தில் வந்து கட்டிக்கணும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருக்கா அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து தீபாவே அவள் கொல்ல துணிஞ்சிட்டா, அவள் போக்கே வந்து சரியில்லை, அதனால தான் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு வர சொன்னேன் அப்படின்னு சொன்னதுமே இதை அப்படியே விடக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து போகிறாரு. நேராக வந்து ரம்யாவோட வீட்டுக்கு போயிட்டு கதவு திறந்துக்கிட்டு ரம்யா அப்படின்னு கத்துறாங்க. ரம்யா வந்ததுமே கார்த்திக் வந்துட்டு ரம்யாவை பலார்னு அறையிறாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு என்ன எதுக்காக என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீ என்னெல்லாம் பண்ண அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நீ வந்து தீபாவை கொல்ல பார்த்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது தீபாவை நான் கொல்ல பார்த்தேனா, அதெல்லாம் கிடையாது, நானும் தீபாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லும்போது, இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி தான் நீ எங்களை வந்து ஏமாத்திட்டு இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னையும் தீபாவும் பிரிக்கிறதுக்காக நீங்கள் தான் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கிடையாது, நீ தான் கொல்ல பார்த்த அப்படின்னு சொல்ல, நான் கொல்ல பார்த்தேன் அப்படின்றதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ரம்யாவோட அப்பாவும் போலீஸ் எல்லாரும் கூட வராங்க. அம்மா ஆதாரம் தானேம்மா கேட்டேன், எல்லாமே இருக்குது, நீ கைப்பட எழுதின டைரியும் ஒரு சில ஃபோட்டோஸும் இருக்குது அப்படின்னு அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அப்பா நீங்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணமா, நீங்கள் துரோகிப்பா அப்படின்னு சொல்ல, எனக்கு வேறு வழி தெரியலம்மா, நீ வந்து ரொம்ப தப்பான வழியில் போயிட்டுருக்க, உன்னை ஒரு கொலகாரியை நான் பார்க்க விரும்பலை, நீ கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தீபாவை நீ என்ன வேணாலும் பண்ணுவ, கண்டிப்பாக ஒரு நாள் தீபாவை நீ கொன்னுடுவேன், அதனால தான் நான் இந்த முடிவு எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லும்போது ரம்யா வந்துட்டு சரவணனோட பாக்கெட்ல இருந்து அந்த துப்பாக்கியை வந்து எடுத்து டக்குன்னு வந்து தலையில் வச்சிருவாங்க. யாரும் கிட்ட வராதீங்க, ஆமாம் எங்கள் அப்பா சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், நான் ஆசைப்பட்டதை அடையணும் அப்படின்றதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன், அதே மாதிரி அது எனக்கு கிடைக்கலன்னா அவ்வளோதான், நீங்கள் எனக்கு கிடைக்காம நான் இந்த உலகத்தில் எதுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த துப்பாக்கியை வச்சு தலையில் வைக்கிறாங்க. அப்போது அவங்க அப்பா வந்துட்டு அம்மா வேண்டாமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நெத்தியில் வச்சு அப்படியே வந்து சுட்டுக்கிறாங்க. சுட்டதுமே வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு பார்க்லேயே உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் அப்படின்னு நினச்சி பார்த்துருக்காரு. அவருக்கு கனவு மாதிரி அது எல்லாமே வந்திருக்கு. வேண்டாமா அப்படின்னு சொல்லி கத்தும் போது தான் இது எல்லாமே கனவா, கடவுளே என் பொண்ணு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு அவ்வளோதான், வரப்போகிற கார்த்திகிட்ட எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக கார்த்திக் வராங்க. கார்த்திக் வந்ததுமே வந்துட்டு கார்த்திக்கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன சார் எதுக்காக வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, தம்பி நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டேன்னா என் ஃப்ரெண்டு கார்த்திகேயன்னு ஒருத்தர் இருந்தான், நான் அவனுக்கு கால் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன் தம்பி, தெரியாமல் பண்ணிட்டேன், உங்கள் வேலையை வரைக்கும் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் வந்து சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக போயிட்டு அவரை பார்த்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கார்த்திக்கும் தீபாவும் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே தீபா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கார்த்திக் வந்து காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு போவார். அப்போது பூ பார்த்ததுமே அங்கே மல்லிப்பூ ஊற்றிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு பூ விற்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து அவர் கையால் பூ வாங்கி நம்ம தலையில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தலையில் பூ இருக்கே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு தலையில இருந்த பூவை கழட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில இருந்த பூவை வந்து அப்படியே மெல்லமாக கழட்டி அந்த ஓரமாக வச்சிருவாங்க. கார்த்திக் வந்ததுமே எங்க அங்கே பாருங்க பூ விற்கிறாங்க, கோவில் வாசலில் பூ விற்கிறாங்க, நீங்கள் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏங்க அதை இவ்வளோ தயங்கி கேட்குறீங்க, பூ வாங்கி கொடுக்க சொன்னால் வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கார்த்திகம் போயிட்டு பூ வாங்குறாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்களே வச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும் நீங்கள் இதை தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், திரும்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா திரும்பும்போது வந்துட்டு ஆமாம் நீங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போது நான் உங்கள் தலையில் பூ பார்த்தனே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் பூ எல்லாம் வச்சுட்டு வரல அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக் வந்துட்டு இல்லைங்க நான் பூ பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தீபா வந்துட்டு அதுவா, நீங்கள் எப்பவுமே என் மேலே ரொம்ப ரொமான்டிக் மூடில் இருக்கீங்கள, அதனால உங்களுக்கு அப்படிலாம் தோணியிருக்கும் அப்படின்லாம் சொல்லும்போது சரியா போச்சு அப்படின்னு கார்த்திக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, தம்பி அந்த பொண்ணு தலையில் பூ இருந்துச்சு கழட்டி இங்கே போட்டுருச்சுப்பா அப்படின்னு சொன்னதுமே பார்த்தீங்களா நல்லா மாட்டிக்கிட்டீங்க, சரி திரும்புங்க நானே வச்சு விட்றேன் அப்படின்னு தீபக் வந்து கார்த்திக் வந்து பூ வச்சு விடுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.